பிள்ளைங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு நேரம் பேசிட்டே இருந்தீங்க எல்லாம்? நாங்க எப்ப விளையாடுறது? விளையாட்டு கிராமத்துக்கு வந்து எங்களை விளையாட விடாம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப நேரம் மொக்க பண்ண மாட்டேன். சொல்ல வேண்டிய விஷயம் ஒரு சில விஷயம் இருக்கு, அதை நீங்க கூர்ந்து கவனிக்கணும், சரியா? என் பேர் TRB ராஜா. நான் வந்து இந்த ஊரோட எம்எல்ஏ. இந்த ஊர் தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய பெருமை வாய்ந்த ஒரு விளையாட்டு கிராமம் எனப்படும் வடுவூர், சரிங்களா? இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும், ஒவ்வொரு சின்ன பிள்ளையும், ஒவ்வொரு குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க உண்டியலெல்லாம் உடைச்சு, சரியா, உண்டியல்ல காசு போட்டு உடைச்சு அதை எடுத்து அதுலேருந்து ஃபண்டு பண்ணி அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச ஒரு சில வேலையை செஞ்சு, அப்புறம் எங்க அப்பா ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் TR Balu, அவரும் சேர்ந்து, அப்போ இங்க நம்மளோட MP எல்லாம் சேர்ந்து பழனி மாணிக்கம், அண்ணன் பழனி மாணிக்கம் அவர்கள், அவரெல்லாம் எல்லாரும் சேர்ந்து, நாங்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு மொத்த பேரோட உழைப்புல வந்து ஒரு மகத்தான ஒரு ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியம் இந்த ஸ்டேடியம் வந்து ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு ஒவ்வொரு பருக்கு அந்த மணலோட ஒவ்வொரு மணலும் வந்து விளையாட்டு வீரர்களின் உழைப்புக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால இங்க விளையாடுவதே, இந்த விளையாட்டு நாங்க வடுவூருக்கு போய் விளையாடுனேன் அப்படின்னு நீங்க சொல்லணும். நீங்க சொன்னாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல தமிழனாக முதல் தமிழனாக ஒலிம்பிக் சென்ற முதல் தமிழனின் ஊர் வடுவூர் என்று நீங்க சொல்ல வேண்டும். அந்த ஊர்ல போய் ஒரு கிராமத்துக்கு இவ்வளவு பெரிய ஸ்டேடியம், இவ்வளவு பெரிய ஸ்டேடியம் வந்து ஒரு கிராமத்துக்கு இந்திய அளவில் முதல்ல கிடைச்சது வந்து தமிழ்நாட்டுல குறிப்பா வடுவூருக்கு தான் கிடைச்சது. நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டு கால உழைப்பு இது. அப்படி கிடைச்ச இடத்துல நீங்க விளையாடுறீங்க. எப்படிப்பட்ட இடத்துல இருக்கீங்கன்றது நீங்க எல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இந்த கிராமத்துல ஒவ்வொருத்தரும் விளையாட்டு வீரர்கள், ஒவ்வொரு வீட்லயும் ஒரு விளையாட்டு வீரர் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த மண்ணில் நீங்க விளையாடுறீங்க அப்படின்றது உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். முதன் முதலில் ஒரு தமிழனாக ஒலிம்பிக் சென்ற தமிழனின் ஊர். அதை தாண்டி பல்வேறு பெருமைகள் இந்த ஊருக்கு இருக்கிறது. அதை நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லணும்னா அப்புறம் திருப்பி நீங்க சொல்ற மாதிரி நீங்க விளையாட்டு எப்படா விடுவீங்கன்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சு. அதனால சீக்கிரமா நான் முடிச்சிடுறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாம் மிக சிறப்பாக செய்திருக்கும் நமது அரசு அலுவலர்கள், குறிப்பாக நமது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் ராஜேஸ்வரி அவர்கள், திருவாரூர் டிஎஸ்ஓ ராஜா அவர்கள், இங்கே இருக்கும் அனைவருக்கும் வடுவூரில் இருக்கும் ஸ்போர்ட்ஸ் குருவாக திகழும் நமது ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள், எனது அருமை தம்பி அழகுராஜா அவர்கள், அருமை ப்ரொஃபசர் ராஜேந்திரன் அவர்கள், அருமை அண்ணன் பந்தல் சிவா அவர்கள், அருமை அண்ணன் அருள் செல்வம் அவர்கள், அருமை அண்ணன் நீலமேகம், அருமை சகோதரி மீனாட்சி சூரியபிரகாசம், அருமை சகோதரர் நமது அன்புவேல் ராஜன் அவர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எனது அருமை அண்ணன் கவி, அதே போல நமது அருமை அண்ணன் SitheriPSiva, அருமை அண்ணன் TST அவர்கள், தம்பி ஆனந்த், நல்லிக்கோட்டை கருணாநிதி அண்ணன் அவர்கள், தம்பி கோபி உள்ளிட்ட அனைத்து தம்பிமார்களுக்கும், இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கும் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் எனது வணக்கங்கள். திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நடக்கும் ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில் முதலில் இப்ப இருக்கிற தமிழ்நாட்டை பத்தி நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கிற தமிழ்நாடு எப்படின்னா, முந்தைய காலத்துல படி படி படின்னு சொன்னோம். அதுவும் நாங்க தான் சொன்னோம். பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார். தந்தை பெரியார் தெரியுமா? அவர் தான். அதுவும் குறிப்பா இங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, இவ்வளவு பெண்கள் இங்க வந்து இவ்வளவு தூரம் உங்களால ஒரு டி ஷர்ட் ஒரு டி பேண்ட் போட்டுட்டு உட்காந்து நீங்க உங்க நினைச்சது செய்யணும்னா அதுக்கு காரணம் ஒரே காரணம், மூல முதல் காரணம் தந்தை பெரியார் அவர்கள். அதனால தந்தை பெரியார் என்ற அந்த பெயரை யாரும் மறக்க கூடாது. குறிப்பாக பெண்கள் மறக்கவே கூடாது. குறிப்பா நீங்க பெண்கள் யாரும் மறக்க கூடாது. தயவு செஞ்சு நீங்க படிச்சதுன்னா நீங்க எல்லாரும் யாருக்கு வேணா நீங்க எந்தெந்த இயக்கத்துல வேணா இருக்கலாம். எல்லாரும் உங்க அப்பா அம்மா எல்லாம் ஒரு ஒரு கட்சியில இருப்பாங்க, ஒரு ஒரு இயக்கத்துல இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சில பேரை பிடிக்கலாம், அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை படிக்க வேண்டும் என்றால் அது தந்தை பெரியார் அவர்களின் வாழ்க்கை. தந்தை பெரியார் அவர்கள் இட்ட அந்த அடித்தளம் தான் இன்று தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் நம்பர் ஒன்னாக இருக்கிறது. எந்த துறை எடுத்தாலும் நீ எப்படிப்பட்ட ஊர்ல இருக்க நீ முதல்ல பெருமைப்படணும். எப்படிப்பட்ட நாட்டுல வாழ்ற அப்படின்றது நீ பெருமைப்படணும். உங்களுக்கு நிறைய பேர் வடநாட்டுக்கெல்லாம் போயிருப்பீங்க, அங்க இருக்கிற பல சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் சும்மா சாதாரணமா ரோட்ல எல்லாம் நடந்து போக முடியாது. இன்றைக்கு இந்தியாவிலே விமன் சேஃப்டிக்கு நம்பர் ஒன்னாக திகழ்ற ஒரு மாநிலம் என்றால் அது திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் இந்த தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. இது இன்று நேற்று நடந்தது, காலம் காலமாக தந்தை பெரியார் இட்ட விதை அங்கிருந்து துவங்கியிருக்கோம். எதுக்குடா ஸ்போர்ட்ஸுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குன்னு கேட்கலாம். முதல்ல உன்னை வீட்டுல இருந்தே வெளில விட மாட்டான். அந்த காலத்துல வீட்டுல இருந்தே வெளில விட மாட்டாங்க உங்களை. முதல்ல வெளியில படிக்க வச்சோம். படிக்க வச்ச பிறகு உலகம் முழுக்க இருக்கிற பெண்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தோம், அவங்க எப்படி வளர்றாங்கன்னு பார்த்தோம். ஆண்களுக்கு ஒண்ணு இல்லையான்னு கேட்கக்கூடாது. பசங்களுக்கு வந்து என்ன, அந்த காலத்துல வெறும் படி படி படின்னு தான் சொன்னாங்க. விளையாட போனா எப்ப பார்த்தாலும் விளையாடி உருப்படாம போறான்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இப்ப இருக்கிற தமிழ்நாட்டுல என்ன சொல்றாங்க, நீ விளையாடுறியா விளையாடு, படியா படிக்கிறியா படி.
உனக்கு எது வருமோ செய், அதுல உன்னை கை தூக்கி விடுறதுக்கு இந்த அரசாங்கம் காத்து கொண்டு இருக்கிறது தான் சொல்றேன். ஆகையால் தான் உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம், இன்னைக்கு படிச்சா மட்டும்தான் டிகிரின்னு இல்லை, நல்லா விளையாடணும்னா நீ நல்லபடியா ஒரு நேஷனல் இவெண்ட்டுக்கு போனா, ஒரு இன்டர்நேஷனல் இவெண்ட்டுக்கு போனா, அங்க மெடல் அடிச்சனா உனக்கும் அரசு வேலையை கொடுக்கும் ஒரே நாடு தமிழ்நாடு மட்டும்தான். வேற எந்த இடத்துலயும் அவ்வளவு கிடையாது. அவ்வளவு 100 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கோம் வெறும் விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும் இல்ல. போன வருடம் இது யார் செஞ்சிருக்கா? மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் kalaignar அவர்கள் பெற்ற பிள்ளை, இன்றைய நமது மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனப்படும் MKStalin அவர்கள் கொடுத்தது. அவர் வழியில் வரும் UdhayanidhiStalin இன்று ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருக்காரு, இன்று டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருக்காரு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர். அவரோட பர்சனல் கெப்பாசிட்டியில எடுத்து கொடுத்ததுதான் இத்தனை வேலைகள் இவ்வளவு பேருக்கு உருவாக்கணும் அப்படின்ற அந்த முயற்சியில இப்ப நான் தொழில்துறை அமைச்சர் என்ற பொறுப்பில் இருக்கிறேன். தொழில்துறையில நாங்க எங்க கண்ட்ரோல்ல இருக்கிற பல நிறுவனங்கள்ல நீங்க ஸ்போர்ட்ஸ் வீரர்கள் அத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நான் பர்சனலா 3-4 பேருக்கு நான் கொடுத்திருக்கேன் சர்டிபிகேட், நான் கொடுத்திருக்கேன் ஜாப். அது யார் சொல்லி கொடுத்தது? திரு UdhayanidhiStalin அவர்களுக்கு சொல்லி கொடுத்தது. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் உங்களை ஊக்கப்படுத்தி நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அதனாலதான் சொல்றேன், விளையாட்டை விளையாட்டா எடுக்காதீங்களா, விளையாட்டையும் சீரியஸா எடுத்து ஒழுங்கா கவனம் செலுத்தீங்கன்னா அதுலயும் பெரிய வாழ்க்கை உருவாக்கும். சரியா? இது நம்ம வீட்டுல யார் சொன்னாலும் எல்லாரும் சொன்னா அவங்க படி படின்னு சொல்றது ரொம்ப முக்கியம். அடித்தளம் படிப்பு தான், அதுல சந்தேகமா வேண்டாம். நீ எவ்வளவு விளையாண்டாலும் அடித்தளம் படிப்பு, அந்த படிப்பு இருந்தாதான் நீ அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும். உனக்கு அந்த படிப்பு நல்லா இருந்தா உனக்கு வேலை வாய்ப்புலே நீ விளையாட்டு வீரரா நம்பர் ஒன்னா இருந்தா கூட அந்த வேலையில நல்ல வேலையா கொடுக்க முடியும் எங்களால, இல்லாட்டி சின்ன வேலையா தான் கொடுக்க முடியும். புரியுதா? இதெல்லாம் நல்ல ஆளை பதிய வச்சுக்கோங்க. இறுதியா ஒன்னு சொல்லி முடிச்சிடுறேன். இன்றைக்கு அருமை ஐயா ராஜசேகர் அவர்களின் திருவுருவ சிலை இந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் திறக்கும் பொழுது நம்ம டெப்டி சிஎம் அவர்கள் உறுதியளித்து சென்றார். திரு ராஜசேகரன் அவர்களுக்கு இங்கே வடுவூரில் சிலை அமைக்கப்படும் என்று உறுதியளித்தார். இன்று அதற்கான அடிக்கல் நாட்டிருக்கிறோம். வெகு விரைவில் ஒரு சில மாதங்களிலேயே நிச்சயமாக அந்த சிலை இங்கே அமையும் என்பது உறுதி. அவரது சிலை அமைந்த பிறகு ஒவ்வொரு நாளும் நான் சொன்னது போல இன்று 100 பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் இந்த ஆட்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதிக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 75 தொகுதி, தமிழ்நாட்டுல 234 தொகுதிகள் இருக்கு. 234 தொகுதிகள். அந்த 234 தொகுதியில 75 தொகுதியில புதுசா ஸ்டேடியம் கட்டியிருக்கோம், புது ஸ்டேடியம் கட்டியிருக்கோம். 25 இடத்துல பழைய ஸ்டேடியம் ரினியூ பண்ணியிருக்கோம். ஆக மொத்தம் நமக்கு விளையாடுறதுக்கு நல்ல இடமே இல்லாம ஒரு காலகட்டம் தாண்டி இன்று ஆர்டிபிஷியல் டர்ஃப் போட்டு ப்ராப்பரா எல்லா ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து கோச்சஸ் கொண்டு வந்து போட்டிருக்கோம். 14 வருஷமா நம்ம கிட்ட கோச் இல்ல, தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டுக்கு கோச் இல்ல. முதல் முதல்ல போட்டது யார்? திரு UdhayanidhiStalin அவர்கள் தான் போட்டார். 73 கோச் ஓவர் நைட் போட்டோம். 73 பேர் ஓவர் நைட் போட்டோம். 10 ஆண்டுக்கு மேல இல்லாத கோச்சஸ் வந்து போட்டோம். நேற்று காலை இது ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். உனக்காக நாங்கெல்லாம் எவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கோம், எவ்வளவு பேசிட்டு இருக்கோம், நீ போய் பாரு. என் பேர் என்ன? TRB ராஜா, சரியா? என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட், ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல நீ வேணா போய் பாரு. அதுல நேற்று அதே மாதிரி உதய திரு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களோட ஸ்போர்ட்ஸ் சோசியல் மீடியா அக்கௌண்ட்லயும் போய் பாருங்க. நேற்று ஒரு கூட்டம் நடத்தினோம். அதுல UK, Germany, France, US, UK, Germany, France, US, அப்புறம் இன்னும் ரெண்டு சிங்கப்பூர். ஓகே, இந்த மாதிரி பல நாடுகளோட சிஜிஸ், கான்சுலர் ஜெனரல்ஸை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும். எதுக்கு தெரியுமா பேசணும்? ரெண்டு விஷயத்துக்காக. நாங்க இண்டஸ்ட்ரி சைட்ல ஒண்ணு பேசணும், அது வேற விஷயம். ஸ்போர்ட்ஸ் சைட்ல இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு இங்கேருந்து கூட்டிட்டு போய் அந்த ஊர்ல கொண்டு போய் கோச்சிங் கொடுக்கறதுக்கு நீங்க உதவணும் அப்படின்னு கேட்டார் நமது துணை முதலமைச்சர் நமது UdhayanidhiStalin அவர்கள். இது எந்த ஊர்ல நம்ம ஊர்ல இருக்கு? எனக்கு இமீடியட்டா எனக்கு வந்து அதுக்கான வேலை கொடுங்க. நான் டாப் பசங்களை தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு நிறைய இருக்கு. சிஎம் டிராஃபி உங்களுக்கு நல்லா தெரியும். ஒட்டுமொத்த தமிழ்நாடே சேர்ந்து விளையாடி நாம விளையாடி விளையாடி வென்று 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 தமிழ்நாட்டை நம்பர் ஒன்னா வர்றதுக்கான அந்த போட்டிகளை உருவாக்கி ஒவ்வொரு கிராமத்திலும் நடத்துறாரு. எதுக்கு நடத்துறாரு? இவ்வளவு தூரம் போட்டிகளை, விளையாட்டு போட்டிகளை ஊக்குவிக்கிற ஒரு ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி என்று நினைவு வருகிறது. திரு UdhayanidhiStalin அவர்கள் இருக்கிறார். வெகு விரைவில் நம்ம பிள்ளைங்களுக்கு இன்டர்நேஷனல் கோச்சஸ் கொண்டு வந்து ட்ரெயின் பண்ற வேலையும் நாம் செய்வோம். நம்ம ஆளுங்க பெஸ்ட் இல்லைன்னு சொல்லல, எக்ஸ்பர்ட் இன்னும் இன்னும் அதிகமான எக்ஸ்பர்ட்ஸ் வெளியூர்ல இருந்து கொண்டு வந்து அவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பயிற்சிகளை வழங்க நாம் காத்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த பயிற்சியெல்லாம் கொடுக்கணும். நீங்க விளையாட ஆரம்பிக்கணும். அதனால நீங்க ஜாலியாக போய் விளையாடுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எது கொடுக்குறேன்னா, இதுல இருந்து ஒரு 3-4 பேராவது, இதுல இருந்து ஒரு 3-4 பேராவது நீங்க இன்டர்நேஷனல் மெடல்ஸும் நேஷனல் மெடல்ஸும் நிச்சயமா அடிக்கணும். உங்களுக்கும் அரசு வேலை வழங்கப்பட வேண்டும். உங்களது வாழ்க்கை சிறக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நீங்களும் பேர் புகழும் பேரும் புகழையும், ஏன் இந்தியாவுக்கே நீங்க பேரும் புகழையும் நீங்கள் சேர்த்து தர வேண்டும். 79வது சுதந்திர நாள் வாழ்த்துக்களை கூறி இன்று முதல் உங்களது வெற்றி பயணம் தொடரட்டும் என்று துவங்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.